இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் தொடரின் வழியாக உங்களோடு உங்கள் இதயங்களோடு உரையாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. இவற்றை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய இதயங்களில் கண்டிப்பாக ஒரு அசைவு இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் இணைந்து சிந்திக்க முன் வந்திருப்பீர்கள் என்று நான் உறுதியாக. சில நாட்களுக்கு முன்பாக கூட இந்த பதிவில் இருந்த ஒரு சில விஷயங்களை பலர் தொலைபேசியில் அழைத்து உரையாடினார். குறிப்பாக தருமபுரி பகுதியிலிருந்து ஒரு இளைஞர் கூட்டம், நாங்கள் இப்போது இந்த விடயங்களை புதிதாக அறிகிறோம், நிறைய விஷயங்கள் இந்த இணைந்தெழு மீடியா வழியாக நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், மிகப்பெரிய தலைவர்களுடைய உரையாடல்கள் எங்களுடைய இதயத்தை உண்மையாகவே தொட்டிருக்கின்றன, எங்களுடைய பகுதிகளில் நாங்கள் சாதி மதம் இவற்றை தாண்டி ஒரு நல்ல தமிழ் இளையோராக உருவாகி வருவதற்கு இது எங்களுக்கு துணை செய்கிறது. நாங்கள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி எங்களுடைய பகுதியில் உண்மையாக சனநாயகம் மலர்வதற்கு மக்களாட்சி தத்துவங்கள் வேர்பிடிப்பதற்காக உழைப்போம் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். மிகுந்த நிறைவாக இருக்கிறது. எப்படி ஒருவேளை தர்மபுரி இன்றைக்கு வழிகாட்டி இருக்கிறது, தர்மபுரியை போல தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட இளையோர், பெரியோர், சிறார் உருவாக முடியும் என்றால் கண்டிப்பாக நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கோம் என்பது பொருள். அந்த பணியில் இணைந்தெழு தமிழ்நாடு தன்னை முன்னிறுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இன்னும் அதிகமான பேர் இந்த சிந்தனைகளை உள்வாங்கி தங்களுடைய பகுதிகளில் ஜனநாயகத்தை வேர்பிடிக்க செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஒரே வேண்டுகோள். அந்த ஜனநாயகத்தின் வழியாகத்தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் உயிர் பெறும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பவை நிறைவேறுகிற காலத்தில் கண்டிப்பாக இந்த உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய இடத்தில் நாம் இருப்போம். உண்மையான மனித உரிமை என்ன, மனித மாண்பு என்ன என்பதை பற்றி உலகத்திற்கு பாடம் நடத்தக்கூடிய தகுதி நமக்கு இருக்கும். அன்றைக்கு இந்த நாட்டில் பட்டினியும் பசியும் பறந்து போய் எல்லோருக்கும் கல்வி, எல்லோரும் சமமாக மதிக்கப்படுகிற ஒரு தே ஒரு நாடாக இதை நம்மால் கட்டியெழுப்ப முடியும் என்பதில் தர்மபுரி இளைஞர்களுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கையை தந்திருக்கிறார்கள். வாழ்த்துகிறோம். அடுத்ததாக இன்றைக்கு நான் பார்க்க இருப்பது பிரிவு பதினேழு, மிக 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 முக்கியமான பிரிவு. இதுதான் தீண்டாமை ஒழிப்பு என்ற பிரிவு. ஸோ இதற்கு பின்னணியில் இருந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் சாதிய கட்டமைப்பு ஒன்று இருந்தது. சாதிய கட்டமைப்புக்கு வெளியே வாழுவதற்கு பல கோடி மக்கள் சாபமிடப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு மிகவும் பரிதாபகரமான, மிகவும் அருவருக்க, எல்லோராலும் அருவருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு மக்களினும் இந்த மண்ணிலே இருந்தது. இன்றைக்கு நாக்கூசாமல் பொய் பேசுகிற சில அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் தமிழகத்தில். அவர்களுக்கு இதெல்லாம் ஏதோ வேடிக்கையாக தெரியும். எங்கேயா தீண்டாமை இருக்கு, எங்கேயா வந்து சாதி வேற்றுமை இருக்கு, எங்கேயா அது இருக்கு இது இருக்குன்னு கேட்பாங்க. ஒருவேளை அட்ரஸ் கொடுத்து அந்த இடத்துல போய் வாழ்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்கன்னா கொடுக்கலாம். இன்னும் இருக்கிறது இந்தியாவிலே.
இன்னும் மூணு டம்ளர் இருக்கிற தேநீர் கடைகள் எல்லாம் வேணா நாங்கள் எந்த இடத்துல இருக்குங்கிறது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். அவற்றுக்காக நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் போராடுகிறோம், அது மாற வேண்டும் என்று நாங்கள் துணிந்து குரல் கொடுக்கிறோம். மாற்றுவதற்கு அந்த தலைவர்களும் கூட வந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா எப்போதுமே கடவுளை பாதுகாப்பதிலே இவர்கள் குறியாக இருக்கிறார்கள். ஏதோ கடவுள் வந்து இவங்களோட ரொம்ப குறைஞ்சவர் மாதிரி நினைச்சிட்டு, கடவுளையும் மதத்தை பாதுகாப்பதற்கு மனிதர்கள் தேவையில்லை. கடவுள் அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். கடவுள் கடவுளுக்கு இல்லாத பல இவங்களுக்கு ஒரு நாளும் வரப்போறதில்லை. அதனால கடவுள் தன்னை கண்டிப்பாக இந்த உலகத்தை உள்ளங்கைகளுக்குள் வைத்து உருட்டி விளையாடுகின்ற ஒரு கடவுள் அப்படிதான் மதங்கள் கற்றுத்தருகின்றன. அவர் எல்லாம் வல்லவர், எல்லா இடத்திலும் இருப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் போய் நம்மையா காப்பாற்றணும். அவர் அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாத அளவிற்கு கடவுள் வந்து பலவீனமானவர் அல்ல எந்த கடவுளும். அப்படிப்பட்ட கடவுளை காப்பாற்ற போறேன்னு சொன்னா இவங்களுக்கு வந்து இவங்களை தான் முதல்ல கோயிலில் வச்சு கும்பிடணும். ஏன்னா அப்ப கடவுளை வெளியே எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த தலைவர்களுக்கு தான் இவங்களை கும்பிடணும். ஏன்னா இவங்க கடவுளோட பெரிய ஆள். ஏன்னா நாம் பெரிய ஆளா இருந்தா தானே நான் கடவுளை காப்பாற்ற முடியும் இல்லையா? அதே மாதிரி சமூகத்தில் எப்போதும் கடவுளர்களின் பெயரால் மதங்களின் பெயரால் மக்களிடையே வெறுப்பை பரப்பி தொடர்ந்து ஒரு சாதிய சமூகத்தை தொடர்ந்து தீண்டாமையை வலுப்படுத்துவதற்கு காரணிகளாக இருக்கின்ற தலைவர்களை மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அவர்களுக்கு பின்னால் இன்றைக்கு அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது, பணம் அவர்களிடம் இருக்கிறது, செல்வாக்கு அவர்களிடம் இருக்கிறது என்பதற்காக சும்மா அப்படி கோஷம் போட்டுட்டு இருக்கிற தமிழர்கள் கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மால கடவுளை காப்பாற்ற முடியுமா? முதல்ல ஒரே ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, உங்களால கடவுளை காப்பாற்ற முடியுமா? இல்ல கடவுள் உங்களை காப்பாத்துறாரு? அப்படிதான் கேட்டு பாருங்க. கடவுளை நம்பாத என்னுடைய சகோதரர்களை கூட என்னால் அதிகம் நேசிக்க முடியும். காரணம் என்னன்னு சொன்னா அவங்க தான் கடவுள் எதிர்பார்ப்பதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன எதிர்பார்ப்பு கடவுள்? உலகத்துல நல்லது செய்யடான்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பார் கடவுள். எவ்வளவு தான் உன்னை அனுப்பினதே நல்லது செய்யறது, தயவு செய்து யாருக்கும் தீமை செய்யாது. நல்லது செய்கிறவர்கள் பெரும்பாலான நேரங்களில் கடவுள் அஹ் மறுப்பு கொள்கையுடையவர்களாக இருக்கிறார்கள். அதுக்காக கடவுளை மறுக்கணும்னு நான் சொல்ல வரல. கடவுளை ஏற்றுக்கொள்வது என்பது கடவுள் விரும்புவதை இந்த மண்ணிலே செய்வது. நல்ல காரியங்களை இந்த உலகத்தில் நல்ல காரியங்களை செய்கிற எல்லாருமே கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் தான். கடவுள் வணக்கத்துக்கு பயணிக்கணும்லாம் அவசியம் இல்லை. கடவுள் எல்லா மனிதருக்குள்ளும் இருக்கிறார். எல்லா சமயங்களும் அதை கற்றுத்தருகிறது. இந்த சமயம் குறிப்பாக மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. நடமாடும் கோயில் என்றுதான் மனிதர்களுக்கு அடையாளம். அதைத்தான் இந்த சமயம் கற்றுத்தருகிறது, நடமாடும் கோயில். இதை சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஒரு மனிதனை கொல்லுகிற பொழுது ஒரு கோயிலை உடைக்கிறோம் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதியின் பெயரால் ஒருவனை தீண்டாமை என்கிற கொடுமையால் இழிவுபடுத்துகிற பொழுது ஒரு கோயில் அசிங்கப்படுத்தப்படுகிறது என்பதை ஒவ்வொரு சகோதர சகோதரியும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மறந்துடக்கூடாது.
ஏன்னா எல்லாரும் ஞான சம்பந்தர் முதல் அப்பர் முதல் கடைசியில் எங்களுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான வள்ளலார் வரை அதைத்தான் சொல்லி தந்திருக்கிறார். இந்த கோயில் பட்டினி கிடக்குதுடா, அதனால பசி ஆற்று அணையாத அடுப்பை கொண்டிருக்கின்ற வள்ளலார் சொல்லித் தருவதும் அதுதான். சமரச சன்மார்க்கம் என்பதனுடைய அடிப்படை அதுதான். மனிதர்கள் முதல்ல இறைவனுடைய ஆலயம், அவருடைய நடமாடும் கோயில்களாக இருப்பவர்கள், அவங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் முயற்சி எடுக்கணுமே தவிர அவங்களை அழிப்பதற்கு அந்த முயற்சி எடுக்கக்கூடாது. ஆனால் சாதியின் கட்டமைப்பில் சாதியை விட அவர்னா என்று சொல்லப்படுகின்ற வர்ணத்தில் சாராதவர்கள், இந்த தீண்டத்தகாதவர்கள் இந்த சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்தார்கள். எனவே சுதந்திர நாட்டில் அப்படிப்பட்ட தீண்டாமை இருக்கக்கூடாது, மனிதர்களுடைய இழிவை போக்க வேண்டும் என்பதற்காக பிரிவு பதினேழு தெள்ள தெளிவாக தீண்டாமை இனிமேல் குற்றம் என்று அறிவித்திருக்கிறார். தீண்டாமையை கடைபிடிப்பது என்பது குற்றம். எழுதி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக போகிறது. ஆனாலும் நாம் நிறைய விடயங்களில் பின்தங்கி இருக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு அதை தொடர்ந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டம் போன்றவை வந்திருக்கின்றன. பட்டியலின மக்களை பாதுகாப்பதற்கான தேசிய ஆணையம், தாழ்த்தப்பட்டோர் தேசிய ஆணையம் தேசிய அளவிலும் மாநிலங்கள் அளவிலும் இருக்கின்றன. இவையெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நம்முடைய மனங்களில் இருக்கின்ற அந்த வேற்றுமை மறைய வேண்டும். என்றைக்கு மறைகிறதோ அன்றுதான் இந்த தீமைகள் எல்லாம் முற்றிலுமாக ஒழித்து போக முடியும். வெறுமனை சட்டங்களை எழுதி வைத்துக் கொண்டு நம்மால் அதெல்லாம் சாதிச்சிட முடியாது. மாறாக சமூகத்தில் இருக்கிற இழிவுகள் நீங்க வேண்டும் என்றால் நம்முடைய மனங்களில் இருக்கிற இழிவை போக்கிக் கொள்வதற்கு நாம் முதலில் தயாராக இருக்க வேண்டும். எப்படி உன்னால் கடவுளை நம்பிக்கொண்டு இன்னொருவனை தாழ்ந்தவன் என்று சொல்ல முடியும்? இடிக்கலையா? அது முரண்பாடு இல்லையா? கடவுள் எல்லோரையும் உருவாக்கியவர் என்றால், எல்லாரும் கடவுளுடைய சாயலாக உருவாக்கப்பட்டவர்கள் என்றால் எப்படி ஒன்னால வந்து ஒருவரை வந்து அவர் தாழ்த்தப்பட்டவர், இன்னொரு தீண்டத்தகாதவர், இன்னொரு என்றெல்லாம் சொல்ல முடியும்? அப்படியானால் உங்களுடைய கடவுள் நம்பிக்கையில் குறைபாடு இல்லையா? அப்படி ஒரு கடவுளால் படைக்க முடியுமா? ஒருத்தனை இழிவானவனாகவும் ஒருவனை சிறந்தவனாக உருவாக்க முடியும்? முடியாது. அது என்ன விதமான நம்பிக்கை? அது மனிதர்கள் உருவாக்கிய நம்பிக்கையாக இருக்கலாம், கடவுள் உருவாக்கிய நம்பிக்கையாக அது இருக்கவே முடியாது. மனிதர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக உருவாக்கி, அதனாலதான் நீண்ட நெடுங்காலமாக தன்னுடைய கழுத்திலே கலையத்தை கட்டிக்கொண்டு, தன்னுடைய இடுப்பிலே ஒரு கயிறை கட்டிக்கொண்டு அதிலே வந்து சுத்தம் செய்வதற்கான அந்த பட்டயத்தையும் கட்டிக்கொண்டு தெரிந்த ambedkarக்கு தெரியும் அந்த இழிவு எத்தகையது. எனவேதான் எழுதுகிற பொழுது ஆணித்தரமாக எழுதினார், இனிமேல் அது குற்றம், தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் என்று அவர் எழுதினார். எனவே ஒரு சமூகத்தில் இவையெல்லாம் இந்த அழுக்குகள் நீங்க வேண்டும். நீங்க நீங்க இந்த இருள் நீங்குகிற பொழுதுதான் ஒளி அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளும்.
அப்ப ஒளியாக நாம் மாற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எனவே சட்டம் அதை தடை செய்திருந்தால் சமூகத்திலே நமது நடைமுறையில் இருக்கிறது என்றால், சமூகத்தில் இருக்கிற நாம் இவற்றை களைவதற்கு, இவற்றுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு யாராவது இவர்களை தாழ்ந்தவர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லுகிற பொழுது இப்படிப்பட்ட நடைமுறைகளை தங்களுடைய கிராமங்களில், நகரங்களில், தெருக்களில், தங்களுடைய வீடுகளில் கடைபிடிப்பதற்கு யாராவது தயாராக இருந்தால் அவர்களுக்கு இந்த உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய மனங்களில் அழுக்கு இருக்கிறது. அந்த அழுக்கு இருப்பது வரையிலும் நாம் மனிதராக வாழ முடியாது. நம்முடைய மனிதத்தை இழந்தவர்களாக வாழ வேண்டியிருக்கிறது. எனவே அரசியலமைப்பு சட்டத்தை நம்முடைய மண்ணில் நிலைநிறுத்துவதற்காக முதலில் நம்முடைய மனங்களை சலவை செய்து கொள்வோம் என்று நாம் உறுதியாக வருகிறோம். எல்லாரும் நல்லா குளிச்சுட்டு தானே நம்ம போனோம், தூய்மையா போனோம்னு நமக்கு தெரியுதுல. கடவுள்கிட்ட போகும்போது மனம் மட்டும் அழுக்கா இருந்தா எப்படி? உடல் அழுக்குக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் முதலில் மனத்தை தான். ஏன்னா மனம்தான் நடமாடும் கோயில், கடவுள் தங்குகிற இடம். அந்த மனத்தை சுத்தம் செய்கிற பொழுது இத்தகைய தீண்டாமை, சாதிய ஏற்றத்தாழ்வுகள், வேறுபாடுகள் முற்றிலும் களையப்படும் களையப்படுகிற அளவிற்கு நாம் இணைந்து உழைக்க வேண்டிய அத்தியாவசியம் இந்த சமூகத்தில் இருக்கிறது. எனவே அதற்காக உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், இணைந்து எழுவோம், புது சமூகம் படைப்போம், எந்த வேற்றுமைகளும் இல்லாத சமூகத்திற்காக தொடர்ந்து உழைப்போம். நன்றி, வணக்கம்.